ஹாய், ஹலோ, வணக்கம். இங்கே பாருங்கள், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா வண்ணாரப்பேட்டையில் வந்திருக்கேன். வண்ணாரப்பேட்டையில் வந்து விஜயலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் அந்த கடையில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் நல்லா கிடைக்குது. எல்லா சாரியும் நிறைய டிஃப்ரெண்ட் வருது. ரொம்பவும் நல்லா இருக்குது சாரீஸ் எல்லாமே. நாங்கள் எடுக்க வந்தோம், நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எடுக்க வந்தோம். பாருங்கள், ரேட் ரொம்ப கம்மி போட்டிருக்காங்க.
அக்கா வாங்கக்கா, ரேட் பேசுங்க, இங்க வாங்க. இல்லைன்னா நிறைய லெஸ் பண்ண வேண்டியது வந்துடும். இப்போ எடுத்து வச்சு
ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸ் எல்லாமே.
பென் கலர்
வாங்க, நெக்ஸ்ட் டைம் வந்தால் இங்கே எடுங்க. ஜீலாம் நல்லா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே கிடைக்குது, எல்லா சாரியும் கிடைக்குது. ஷர்ட்டு, பேண்ட் ஷர்ட்டு, நைட்டி எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. ரேட் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இப்போ நம்ம வீராஷி சாந்திலாம் போனீங்கன்னாக்கா இப்போ தொள்ளாயிரரூபா ஆயிரரூபான்ற சாரீ எல்லாமே இங்கே ஃபைவ் ஃபிஃப்டி, ஃபோர் ஹண்ட்ரடு அந்த மாதிரி ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. கொரியரும் பண்ணி விடுறாங்க. நைட்டிலாம் கூட நல்லாயிருக்கு. நைட்டி, லெகின்ஸு, அந்த மாதிரி சுடிதாரு, ப்ராசோ செட்டுங்க எல்லாமே ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்க, நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டைக்கு கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். பாய்.